ShreeTV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். பொதுவா நமக்கு திருவள்ளுவருடைய மதம் எது அப்படிங்கிறதே பெரிய சர்ச்சை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரலாறு பேசினாலே சர்ச்சை தான். அந்த வகையில திருவள்ளுவருக்கு அடுத்தபடியாக யாருடைய மதம் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு அப்படின்னா இளங்கோவடிகளுடைய மதம். ஆஹ் பொதுவா நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க எப்படி ஒரு சர்ச்சை நடந்தது அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள், அதாவது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். சிலப்பதிகாரம் அப்படிங்கிறதே நமக்கு என்னன்னா ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்னா வருது. இல்ல பாத்தீங்கன்னா இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது ஜெயின காப்பியம் அப்படின்னும் மணிமேகலை பௌத்த காப்பியம் அப்படின்னும் பொதுவா வந்து சொல்லப்படுது. இல்ல மணிமேகலையில நமக்கு பெரிய அப்ஜெக்ஷன் இருக்க முடியாது. மணிமேகலையே ஒரு பௌத்த கேரக்டர் தான். அதே போல குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி இது எல்லாமே வந்து ஆஹ் சீவக சிந்தாமணி தெளிவாவே ஜெயின காப்பியம் தான். இதெல்லாமே பௌத்த ஜெயினமாவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு. ஆனால் சில நூலாசிரியர்கள், குறிப்பா ஆசா ஞானசம்பந்தன் அப்படிங்கிறவரு ஒரு முக்கியமான ஒரு தமிழ் ஸ்காலர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இளங்கோவடிகளுடைய சமயம் எது அப்படின்னு சொல்லி ஒரு நூலை வந்து எழுதுறாரு. அந்த நூலை பத்தி தான் நாம வந்து பார்க்க போறோம். முதலாவதாக ஆசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இளங்கோவடிகள் அப்படிங்கிறவர் ஜெயினராகத்தான் இருக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து கேள்விக்குட்படுத்துறார். அவர் இதுக்கு சில வாதங்களை வந்து முன்வைக்கிறார். பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இலக்கியமா இருந்தாலுமே அங்க வந்து இடைச்செருகல் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். காலந்தோறும் வந்து படி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி படி எடுக்கும் போது அப்படி படி எடுக்கிறவர் தன்னுடைய மதத்தின் மீதான தீவிரமான அபிமானத்தால, அதாவது தன்னுடைய மதம் ரொம்ப பிடிச்சு போய் அந்த கருத்தை வந்து அந்த நூல்ல வந்து திணிக்க வந்து பார்ப்பாங்க. இப்படியாக இந்த இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்துல சில இடங்கள்ல ஜெயினர்கள் வந்து இடைச்செருகல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து சில இடங்களை வந்து குறிப்பிட்டு காட்டுறார். அவர் சொல்றது ரொம்ப லாஜிக்கலாவே இருக்கு. என்ன காரணம்னா, பொதுவா ஒரு கதை ஃப்ளோல போகுது அப்படின்னா அதுல சம்பந்தமே இல்லாத விஷயங்கள் வந்து வரவே வராது. அப்படி ஏதாவது வந்தது அப்படின்னா அதுதான் அது வந்து இடைச்செருகல் அப்படிங்கிறத காட்டி கொடுத்துரும். சோ லாஜிக்கலி பார்க்கும்போது ஆசிரியர் சொல்ற விஷயத்துல இருக்க உண்மையை வந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. இது போக கண்ணகியும் கோவலனும் பத்தி சொல்லும் போது அவர்களுடைய மதத்தை வந்து டிஃபைன் பண்றதுக்கு சில இடைச்செருகல்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆசிரியர் வந்து சொல்றார். இது எல்லாமே ஓரளவு வந்து ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி ஏற்றுக்கொள்ளும்படியாகத்தான் வந்து இருக்கு. குறிப்பா நம்ம பார்த்தோம்னா, சரி இப்போ அவங்க வந்து ஜெயினர்கள் கிடையாது அப்படின்னா அவங்களுடைய மதம் என்னவா இருந்திருக்கும்? இளங்கோவடிகளுடைய மதமும் சரி, அதே போல கண்ணகி கோவலனுடைய மதமும் சரி. அப்படி சொல்லிட்டு வரும்போது அவர்கள் சைவர்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அது வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து சொல்றாரு. அது போல வைணவர்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஏன்னா ஆஹ் சிலப்பதிகாரத்தை ஆய்ச்சியர் குரவைன்னு ஒரு பகுதி வருது. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருமாலுடைய எல்லா அவதாரங்களையும் எல்லாம் சொல்லி வர்ற மாதிரி இருக்கும். சோ இதையெல்லாம் வைத்து ஒருவேளை ஆசிரியருக்கு வைணவ சார்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியும் வைக்கிறார். ஆனா அதையெல்லாம் வச்சுட்டும் பார்த்தா கூட வைணவர் அப்படின்னு சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா ஒரு ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது இந்த இளங்கோவடிகள் சாக்தராக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சாக்தர் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது சிவனை முக்கிய தெய்வமாக கொண்டவர்கள் சைவர்கள், விஷ்ணுவே பரத்துவம் விஷ்ணு பரத்துவம் பேசுபவர்கள் வைணவர்கள். சக்தி தான் எல்லாமே, இந்த சக்தி தான் சிவன் விஷ்ணு பிரம்மா எல்லாரையுமே படைத்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியது சாக்த மதம். இந்த சாக்த மதத்தை சேர்ந்தவர்களாக இந்த கண்ணகியும் கோவலனும் இருக்கலாம் அப்படிங்கிறத நூலாசிரியர் வந்து சொல்றார். இது ரொம்பவே ஒரு முற்றிலும் ஒரு வித்தியாசமான பார்வை அப்படின்னு சொல்லலாம். அதையெல்லாம் தாண்டி நீங்க சிலப்பதிகாரத்துல ஒரு முக்கியமான ஒரு இடம் வந்து வருது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொற்றவைக்கு வந்து வழிபாடு நடக்குது. அதை செய்பவர்கள் மறவர்கள். அந்த வர்ணனை எல்லாம் பாத்தீங்கன்னா கொற்றவை பற்றி வரக்கூடிய வர்ணனை எல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு நூலாசிரியர் வந்து எதோட கம்பேர் பண்றாரு அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்தோட வந்து கம்பேர் பண்றாரு. இதுவரைக்கும் யாருமே தமிழகத்தில் இந்த முயற்சியை செய்ததும் இல்லை, இதற்கு அப்புறமும் செய்ததாக தெரியவும் இல்லை. அப்படி பார்க்கும்போது ரெண்டையும் ஒப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய எல்லா வர்ணனைகளுமே இங்கே வரக்கூடிய கொற்றவை பற்றி பாடுகின்ற பாடல்கள்ல எல்லாமே ஒன்னா வந்து வருது அப்படின்னு சொல்லி ஒரு முற்றிலும் புதிய விஷயத்தை வந்து நமக்கு வந்து பதிவு பண்றார். அடுத்ததாக இப்படியாக ஒரு நிலைக்கு என்ன வர்றாரு அப்படின்னா, இந்த இளங்கோவடிகளும் சரி கண்ணகி கோவலனும் சரி சாக்தர்களாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார் இந்த நூலாசிரியர். அடுத்த பகுதியில என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கட்டுரையின் தொகுப்பு தான் இந்த நூல் அப்படின்னு சொல்லலாம். ஊழ் அப்படின்னா என்ன, ஊழை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார், ஊழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இளங்கோவடிகள் எப்படி காப்பியத்தை வந்து நகர்த்தி இருக்காருங்கிறத ஆசிரியர் வந்து சொல்றாரு. இல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஊழ்னா நம்ம வந்து பொதுவாக புரியும்படி சொல்லணும்னா விதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். விதிக்கப்பட்டது ஏற்கனவே, அதாவது விதி அப்படிங்கிறது எதனால் நடக்குது அப்படின்னா கர்மாவினால் நடக்கிறது. போன ஜென்மத்துல செய்த பாவத்தை வந்து இந்த ஜென்மத்துல நாம வந்து அனுபவிக்கிறோம். இந்த ஜென்மத்துல பாவம் செஞ்சோம்னா அடுத்த ஜென்மத்துல அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே இதை பத்தி சொல்றாரு. ஊழ் பத்தி சொல்லும் போது ரொம்ப அழகா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க என்னதான் ஒரு அறிவாளியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் சரி, அந்த ஊழ் உங்களுக்கு கெட்ட நேரம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய பணமோ உங்களுடைய அறிவோ அந்த நேரத்துல செயல்படவே செயல்படாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப வலிமையானது ஊழ் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. இதே கருத்து தான் இளங்கோவடிகளும் சொல்றதாக ஆசிரியர் சொல்றாரு. எப்படி அப்படின்னா, நமக்கு கண்ணகி கோவலனுடைய கதை வந்து நமக்கு தெரியும். இல்ல பாத்தீங்கன்னா மாதவி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வரும். மாதவியோட கோச்சு கொண்டுதான் இவன் வந்து கோவலன் வந்து கண்ணகி கிட்ட திரும்ப வருவான். இப்படி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஆஹ் மதுரைக்கு வருவான். மதுரைக்கு வந்ததும் வந்து ஆஹ் கண்ணகியுடைய சிலம்பை வாங்கி கொண்டு ஆஹ் இங்க போவான், கடை வீதிக்கு போவான். அங்க நமக்கு நடந்தது எல்லாமே தெரியும். கடைசியில வந்து கோவலன் வந்து இறந்தே போயிடுவான். இந்த கோவலன் வந்து கொல்லப்படுறான். இந்த கொல்லப்பட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்க ஆசிரியர். என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாதவியோட அவன் சண்டை போட்டு வந்தான் இல்லையா, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. மாதவியோட ஏன் அவனுக்கு சண்டை வந்தது? அந்த இடத்துல ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது இப்படி நடக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா கோவலன் வந்து ரொம்ப ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு மனிதன். அவனுக்கு வந்து ரொம்ப ரசனைகள் ஜாஸ்தி. அதனாலேயே அவன் மாதவி கிட்ட போய் மயங்கிடுறான். ஏன்னா அவன் வந்து கலைகளின் மொத்த வடிவமாக மாதவி வந்து இருக்கா. இப்படி மாதவியோடு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஏன் சம்பந்தமே இல்லாம அவன்கிட்ட வந்து கோச்சிட்டு போறான் அப்படின்னா, அதுக்கு அழகா ஒரு வார்த்தையில அந்த இதுல சொல்றாரு, ஊழ் வந்து யாழ் வழியாக வந்தது அப்படின்னு சொல்லி. இரண்டு பேரும் யாழ் இசைக்கிறாங்க. அப்போ வந்து கோவலன் இசைத்த அந்த யாழை வந்து அவள் வந்து கவனிக்கவில்லை. யாருன்னா மாதவி கவனிக்கல. இந்த கோவத்துல ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான், ஆனா வந்து ஊழ் அப்படிங்கிறது எப்படி விளையாடியது அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் சொல்றாரு. இந்த இதுக்கு என்ன ஜஸ்டிபிகேஷன் சொல்றாரு அப்படின்னா, இளங்கோவடிகளே இந்த கருத்தை வந்து சொல்றாராம். எப்படின்னா, நாம என்ன நினைக்கிறோம், ஆஹ் ஒரு பக்கம் வந்து யார் மேல தப்பு இருக்கு, கோவலன் மேலையும் தப்பு இருக்கு. கட்டிய மனைவியை விட்டு அவன் வந்து இன்னொருத்தியிடம் வந்து போறான், அது முதல் தவறு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா, இங்க வந்த பின்னாடி அவன் வந்து அந்த சிலம்பை எடுத்துக்கொண்டு போறான். எடுத்துக்கொள்ளும் போது பொற்கொல்லன் வந்து தவறா வந்து சொல்லிடுறான், சாட்சி சொல்லிடுறான். இதை வந்து சரியாக ஆராயாமல் பாண்டிய மன்னன் வந்து இவனுடைய தலையை வந்து எடுக்க சொல்லிடுறான். இப்படி பார்க்கும்போது நிறைய பேர் குற்றவாளிகளா இங்க இடத்துல வராங்க. ஆனாலும் கூட இளங்கோவடிகள் என்ன சொல்றாரா, இவர்கள் யாருமே வந்து உண்மையாக குற்றவாளிகள் அல்ல. அப்ப எது குற்றம் செய்தது அப்படின்னா ஊழ் தான் செய்தது. அதனாலதான் சிலப்பதிகாரத்தை பத்தி சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிற கருத்து தான் இந்த சிலப்பதிகாரம் வந்து சொல்றதா நமக்கு வந்து முன்னாடி இருந்தே சொல்லப்பட்டிருக்கு. அந்த கருத்தை வந்து இந்த ஆசிரியர் வந்து ரொம்ப அழகா வந்து விளக்கி இருக்கிறார். சொல்லப்போனா இது ரொம்ப பெரிய ஒரு நூல் தான். ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ச்சி செய்து ஊழ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து மனிதர்களை வந்து பாதிக்கிறது, இன்னைக்கு தேதியில நாம் இதையெல்லாம் ஏன் படிக்க வேண்டும், ஏன் சிலப்பதிகாரத்தை வந்து நாம படிக்கணும், ஏன் திருக்குறளை நாம படிக்கணும், ஊழ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எப்படி ஒரு ஆஹ் ஒரு மனம் ஒடிந்து போன மனிதனுக்கு எப்படி அது உதவும் அப்படிங்கிறது. அதை போக நாம வந்து சொல்லலாம், நம்முடைய முயற்சி பண்ணா மதியால் விதியை வெல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதையெல்லாம் தாண்டி கூட அந்த ஊழ் அப்படிங்கிறது எப்படி மதியையும் ஜெயிக்கும் அப்படிங்கிற விஷயம் கூட நம்முடைய இலக்கியங்கள்ல காப்பியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் ரொம்ப எளிமைப்படுத்தி இந்த நூல் எழுதியே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேல இருக்கும். இருந்தாலும் அந்த தமிழ்ங்கிறது ரொம்ப ஒரு கடினமான தமிழா இல்லாம ரொம்ப எளிமையாக வாசிக்கும்படியாக ஒரு நல்ல நூல் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த நூல் ஒரு முக்கியமான ஒரு புது விஷயம் சொல்லுது அப்படின்னா, அது இளங்கோவடிகளுடைய சமயம் சாக்தமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இந்த நூல் முன்வைக்குது. அந்த வகையில இது ஒரு வாசிக்க வேண்டிய ஒரு நூல் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்றேன். அடுத்ததாக ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.